வணக்கம். பட்டா மாற்றம் பற்றிய சமீபத்திய நில நிர்வாக ஆணையர் ஐயா பழனிசாமி அவர்களின் செய்தி குறிப்பு பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. அதாவது ஒரு நபர் பெயரில் பட்டா இருக்கு, அந்த நபர் இறந்து விட்டார் அப்படின்னா அந்த இறந்த நபரின் பெயரை பட்டாவிலிருந்து நீக்கி அவருடைய வாரிசுதாரர்கள் பெயரை பட்டாவில் சேர்ப்பதும், அல்லது ஒருவர் மற்றொருவர்கிட்ட சொத்தை வாங்குறாரு, அந்த சொத்தை விற்பனை செய்த நபர் இறந்து விட்டார், ஆனால் பட்டா அந்த சொத்தை விற்பனை செய்தவர் பெயரிலேயே இருக்கு. இந்த சமயத்தில் அந்த பட்டாவில் உள்ள இறந்த நபரின் பெயரை நீக்கி சொத்தை வாங்கியவர் பெயருக்கு பட்டாவை மாற்றம் செய்வதும், இந்த முறைக்கு பெயர்தான் பௌத்தி பட்டா மாறுதல். இந்த பௌத்தி பட்டா மாறுதல் பற்றி தான் நில நிர்வாக ஆணையர் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல எங்கு பௌத்தி பட்டா மாறுதல் செய்வதற்கு விண்ணப்பம் செய்வது, என்னென்ன தேவையான ஆவணங்கள் என்பதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி மிக சுருக்கமாக பார்ப்போம். பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் பௌத்தி பட்டா மாறுதலுக்கு தங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையங்கள் மூலமாக அல்லது சிட்டிசன் போர்ட்டல் இணையதளம் மூலமாக ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது வாரிசு உரிமை அடிப்படையில் இறந்தவர் பெயரை பட்டாவில் இருந்து நீக்கி வாரிசுகள் பெயருக்கு மாற்றம் செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், வாரிசுகளில் எவரேனும் இறந்திருந்தால் அவருடைய இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ், பட்டா மாறுதல் கோரும் புலம் தொடர்பான வில்லங்க சான்றிதழ், அதாவது குறிப்பிட்ட சர்வே நம்பரோட இசி சர்டிபிகேட், பதிவு செய்யப்பட்ட பாக பிரிவினை தான செட்டில்மெண்ட் அல்லது உயில் சாசன ஆவண நகல். அடுத்து நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டா மாறுதல் கோரப்பட்டால் உரிமையியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் நகல் ஆகியவற்றை இணைத்து விண்ணப்பம் செய்யலாம், அப்ளிகேஷன் கொடுக்கலாம் பட்டா மாற்றத்திற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒருத்தவர்கிட்ட கிரயம் வாங்கியிருப்பாங்க, சேல் டீடு மூலமாக சொத்தை வாங்கியிருப்பாங்க, சொத்தை விற்பனை செய்தவர் பெயரிலேயே பட்டா இருந்திருக்கும், அந்த நபர் இறந்திருந்தால் இப்போது சொத்தை வாங்கிய நபரின் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், வாரிசுகளில் எவரேனும் இறந்திருந்தால் அவரது இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ், பட்டா மாறுதல் கோரும் அந்த சர்வே நம்பரோட இசி சர்டிபிகேட் மற்றும் பதிவு செய்யப்பட்ட கிரை ஆவணம் சேல் டீட். இந்த ஆவணங்களை இணைத்து பௌத்தி பட்டா மாறுதலுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்யலாம். இப்போ இந்த பௌத்தி பட்டா மாறுதல்ல சப்டிவிஷன் உள்ள பட்டா, சப்டிவிஷன் இல்லாத பட்டா அப்படின்னு பிரிக்கிறாங்க. சப்டிவிஷன் இல்லாத பட்டா, அதாவது உட்பிரிவு இல்லாத பட்டா மாறுதல் அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்த பிறகு சம்பந்தப்பட்ட விஏஓ அந்த ஆவணங்களை சரிபார்த்து இணைய வழியில் மண்டல துணை வட்டாட்சியருக்கு அனுப்புவார். மண்டல துணை வட்டாட்சியர் அந்த சொத்தின் மீது நீதிமன்ற வழக்குகள் ஏதும் நிலுவையில் இருக்கா அப்படிங்கிறத சரிபார்த்து அதற்கு பிறகு அப்ரூவல், அதாவது ஒப்புதல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல், அதாவது சப்டிவிஷன் செய்யக்கூடிய பட்டா மாறுதலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சர்வேயர் வந்து ஆவணங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரிபார்த்து இடத்தை அளந்து வட்டாட்சியர் ஒப்புதலுக்கு அனுப்புவார். வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி வட்டாட்சியர் உரிய உத்தரவு பிறப்பிக்க மாவட்ட ஆட்சியர்கள் அறிவுறுத்த வேண்டும் அப்படின்னு ஐயா வந்து நில நிர்வாக ஆணையர் ஐயா பழனிசாமி வந்து இந்த செய்தி குறிப்புல சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.